Blessed day everyone. அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய்னு சொல்லுவாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில ஆளுங்களுக்கு ஏதாவது ஒரு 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 கருப்பாக ஏதாவது ஒரு உருவம் ஒன்று இல்லைன்னா ஏதாவது ஒன்று பார்த்தா அவங்க அதை பேயின்னு நினச்சி பயந்துருப்பாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, அந்த இன்சிடெண்ட்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் ஒரு கருப்போ இல்லைன்னா ஏதாவது ஒரு டார்க்காக இருந்துச்சுன்னா அவங்க அதை பார்த்து பேயின்னு பயந்துகிட்டே இருப்பாங்க. அது அப்படியே அவங்களுக்கு அது மைண்டில் அப்படியே அது ஒட்டிடும், இல்லைன்னா ஊறிடும்னு சொல்லலாம். எது பார்த்தாலுமே அவங்களுக்கு ஒரு பயம் வரும். அது மாதிரி தான் சில ஆளுங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இன்சிடெண்ட் நடந்திருக்கும் சின்ன வயசில், இல்லைன்னா எப்போயாவது ஏதாவது ஒரு ஒரு விழுந்தது, இல்லைன்னா ஏதாவது ஒரு அடிபட்டது, இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது விஷயம் நடந்துச்சுன்னா அந்த இடத்துக்கு போகும்போது, இல்லைன்னா அந்த மாதிரியான ஒரு டைம், இல்லைன்னா அந்த ஒரு சுச்சுவேஷன் அதை பார்க்கும்போது எல்லாமே அவங்களுக்கு அந்த பழைய ஞாபகம் வந்து அது ஒரு பயமாகவே இருக்கும். அதை பார்த்து எப்போவுமே அந்த ஒரு டைம் வரும்போது, இல்லைன்னா அந்த இடங்களுக்கு அப்படியான ஒரு இடங்களுக்கு போகும்போது எல்லாமே அவங்களுக்கு அந்த பழைய நினைவுகள் வந்துட்டு பயமுறுத்திட்டே இருக்கும். அதை பார்த்து அவங்களுக்கு ஒரு டென்ஷன் வரும், ஒரு ஒரு அவ்வளோ ஒரு சொல்ல முடியாத ஒரு பயம் வரும். அது மாதிரி தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஜஃப்னாவில் எங்களோட ஜனாதிபதி அந்த ஸ்ட்ரீட் ஒன்று திறந்து விட்டாங்க. அந்த ரோடு திறந்து விட்டதில்லைன்னு பார்த்தீங்கன்னா அந்த நிறைய தமிழ் மக்கள் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க. அங்கே அந்த இடத்துல இருந்தவங்க, அந்த இடத்த விட்டு வெளியில் போயிருந்தவங்க, இத்தனை நாளாக அந்த இடத்துலேருந்து வேறு இடங்களில் போய் குடியிருந்தவங்க எல்லாமே அவ்வளோ ஒரு திரும்பி வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எங்களோட ஜனாதிபதி எங்களுக்காக திறந்து விட்டுட்டார், அந்த சைடில் இருக்கிற அவங்களோட லேண்டுகள் அது எல்லாமே இனிமேல் நாங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சந்தோஷப்பட்டிருந்தாங்க. உண்மையில் பார்த்தீங்கன்னா அது அவங்களோட சொந்த லேண்ட் தான், அதை கண்டிப்பாக அவங்க அவங்க கொடுத்து தான் ஆக வேணும். அது ஒரு பிரச்சனையும் இல்லாத தான் நிறைய ஆளுங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே அவர் திருப்பி கொடுத்ததே அது ஒரு இத்தனை நாளாக இல்லாமல் திருப்பி கொடுத்தது வந்து அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க, அதுக்காக thank பண்ணாங்க, அவ்வளோ ஒரு நன்றி கடன் அப்படின்னுலாம் சொன்னாங்க. ஆனால் சில ஆளுங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இவர் வந்து ஒரு எலெக்ஷன் வர டைம், அதுக்காகத்தான் இவங்க இப்படி பண்ணுறாங்க, எலெக்ஷனில் நிறைய ஓட் கிடைக்கணும், இந்த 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 இடங்களில் இருக்கிற மக்கள் எல்லாமே இவர் ஒரு நல்ல ஒரு விஷயம் செய்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஓட் பண்ணுவாங்க, அதுக்காக தான் அப்படி செய்திருக்காங்கன்னு அப்படி சொன்னாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நேற்று ஆனையிறவு அந்த ரோடு வந்து அந்த ரோடில் நிறைய ஆர்மி கேம்ப்ஸ், ரெண்டு மூணு செக்கிங் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருந்ததுன்னு சொன்னாங்க. இருந்துச்சு இருந்துச்சு அது எல்லாமே இப்போ எடுத்துட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அது ஒரு ஃப்ரீ ரோடாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கே ஊரில் இருக்கும்போது கூட அந்த இடங்களில் நாங்கள் Trinco to Jaffna, Jaffna to Trinco வரும்போதெல்லாம் வர டைம் எல்லாமே அதில் அந்த பஸ் வர்ற பஸ் எல்லாமே ஸ்டாப் பண்ணி அதில் எல்லாமே செக் பண்ணி விடுவாங்க. அதில் வரும்போதே ஒரு அவ்வளோ ஒரு டென்ஷனாக இருக்கும். அந்த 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 செக்கிங் எல்லாம் முடித்து பாஸ் பண்ணி அந்த இடத்த விட்டு போகிற வரைக்கும் அவ்வளோ ஒரு பயமாக ஒரு டென்ஷனாக அப்படியே இருக்கும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா அந்த இடம் எல்லாமே ஃப்ரீ ஆக்கி அதில் இருந்த ஆர்மி ஃபோர்ஸஸ், அதில் இருந்த அந்த செக்கிங் பாயிண்ட்ஸ் அது எல்லாமே எடுத்து ஃப்ரீ ஆக்கி அவ்வளோ ஒரு க்ளீனாக அப்படியே ரோடெல்லாம் அவ்வளோ க்ளீனாக பஸ் கார் அதெல்லாம் போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கிறத பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதுக்கும் பார்த்திங்கன்னா அவங்க மறுபடியும் அதே தான் சொல்கிறாங்க ஆளுங்க, எல்லாரும் இல்லை, கொஞ்சம் ஆளுங்க சொல்கிறாங்க, அவங்களுக்கு என்ன என்ன கஷ்டம் இல்லைன்னா என்ன இதுன்னு தெரியல. அவங்க சொல்கிறாங்க, இது மறுபடியுமே ஜனாதிபதி இதெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டது, மறுபடியுமே இது அந்த எலெக்ஷன் வர்றதுக்காகத்தான், எலெக்ஷனில் இவங்களுக்கு ஒரு ஓட் கிடைக்கிறதுக்காகத்தான் இப்படி பண்ணுறாங்க. இல்லைன்னா இத்தனை நாள் இருந்துட்டு இப்போ அவர் ஜனாதிபதியாக வந்தே இவ்வளவு டைம் ஆகிட்டு இவ்வளவு நாள் ஆகிட்டு இப் இவ்வளோ நாளெல்லாம் விட்டுட்டு எதுக்காக இப்போது ஒரு ரெண்டு நாளைக்கு முதல்ல இதை ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அவங்க ஓட் கேட்டுத்தான், அவங்க தமிழ் மக்கள் எல்லாருமே அவங்களுக்கு ஓட் பண்ணணுமென்றதுக்காகத்தான் இதை ஓப்பன் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பயம். அந்த சொல்கிறவங்க இல்லையா சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பயம். இத்தனை நாள் இருந்த சிங்களீஸ் லீடர்ஸ் எல்லாருமே அப்படித்தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இத்தனை நாள் அதை ஒன்றும் ஓப்பன் பண்ணல, இல்லைன்னா தமிழ் மக்களுக்கு எல்லாமே வித்தியாசமாக பண்ணி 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 இவங்க அதெல்லாம் பார்த்து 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 அதிலேயே ஊறி போய் அவ்வளோ ஒரு பயம் வந்து ஒரு கவலை வந்து அப்படித்தான் நடக்குமா, இனிமேல் இந்த இவர் வந்தாலுமே இனிமேலும் இப்படித்தான் நடந்துருமா அப்படின்னு ஒரு பயம். அது வந்து அந்த மைண்டில் ஊறி ஒரு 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 நினைவில் மைண்டில் ஹார்ட்டில் எல்லாமே அது ஊறி போயிட்டு. ஏன்னா நிறைய வருஷமாக வந்த எல்லா லீடர்ஸுமே இவங்களை ஒரு தமிழ் மக்களை ஒன்றும் கவனிக்கலை, இல்லைன்னா அவங்கள பற்றி கேர் பண்ணல, அவங்கள ஒரு இதுவுமே பார்க்கவே இல்லை, ஒரு ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு வேல்யூ கொடுக்கல. அப்போ இத்தனை நாள் ஒருவருமே செய்யாததை இப்போ இவர் திடீரென்னு வந்து செய்யும்போது அவங்களுக்கு அதே பழைய ஞாபகம் தான் வரும். இவரும் அவங்கள மாதிரி பழைய இருந்த லீடர்ஸ் மாதிரியே மறுபடியும் இதே மாதிரி ஏதாவது ஒரு குளறுபடி இல்லைன்னா ஏதாவது பிள்ளையா தமிழ் மக்களுக்கு செய்திருவாரா அப்படின்னுட்டு அந்த பயம் அப்படியே ஒட்டிகிட்டு இருக்குது. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா அப்படி நினைக்க தேவையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லா மனுஷரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, இல்லைன்னா எல்லா டைமுமே ஒரே மாதிரி இருக்கவே இருக்காது. ஒரு டைம் வரும்போது சில மனுஷர்கள் வந்து மாறுவாங்க, சில டைம் வரும்போது இதெல்லாம் எதுக்கு எப்போவுமே சண்டை போட்டுட்டு, இல்லைன்னா எப்போவுமே ஒரு ஆளுங்களை அடிமையாக வச்சுட்டு, இல்லைன்னா எப்போவுமே ஒரு மனுஷருக்கு ஒரு வேல்யூ கொடுக்காம இருக்கிறது ஒரு விதத்துலேயுமே சரியில்லை அப்படின்னு சில ஆளுங்க யோசிக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இப்போது வந்திருக்கிற ஜனாதிபதி கூட அப்படி இருக்கலாம். அவர் அப்படித்தான் யோசித்து எல்லாமே செய்துட்டு வர்றார். நிறைய தமிழ் ஆளுங்களுக்கு நிறைய போஸ்ட் எல்லாமே கொடுத்துட்டு வர்றார். அதுலேருந்து பார்க்கும்போதே அவங்க கொஞ்சம் வித்தியாசமாயிட்டு வர்றாங்கன்னு தெரியுது. எல்லாருமே எல்லாத்துக்குமே பயந்துட்டு இருந்தால் ஒரு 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 சரியான ஒரு முடிவும் வராது, ஒன்றுமே வராது. அப்போ இந்த இந்த ஸ்டார்ட் வந்து இந்த எலெக்ஷன் முடிஞ்சது, ஜனாதிபதி எலெக்ஷன் முடிஞ்சது, இப்போது வர்ற எலெக்ஷன் இது ஒரு புதிய ஸ்டார்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னுட்டு பயம் இல்லாமல் எல்லாருமே இருந்தீங்கன்னா எல்லாரும் எல்லாமே ஓப்பன் ஆக வேணும். தமிழ் மக்களோட இடங்கள் எல்லாமே ஓப்பன் பண்ண வேணும், அந்த ரோடுங்கள் எல்லாமே ஓப்பன் ஆக வேணும். நிறைய நிறைய விஷயங்கள் இன்னுமே இருக்குது. ஒன்று ஒன்றா தான் செய்ய முடியும், ஸ்டெப் பை ஸ்டெப். ஒன்று ஒரு அடி எடுத்து வச்சு அதில் இருக்கிற விஷயங்கள், அதில் இருக்கிற சேஃப்டி இஷ்யூஸ் எல்லாமே பார்க்க வேணும். பார்த்து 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 தான் ஒன்று ஒன்றா செய்ய முடியும். சில ஆளுங்க சொல்கிற மாதிரி அவங்க வந்து அப்படித்தான் இந்த எலெக்ஷனுக்காகத்தான் செய்கிறேன்னு ஒரு ஒரு கள்ள மைண்டோடு யோசித்தா அது கள்ள மைண்டு ஒரு கள்ள விஷயம் மாதிரி தான் இருக்கும். இல்லை நல்லதுக்காகத்தான் செய்கிறாங்க, மக்களை அவங்க மதிக்க வேணும், இல்லைன்னா அவன் தமிழ் மக்களுக்கு எல்லா மக்களுக்குமே ஒரு வேல்யூ இருக்குது, அந்த வேல்யூ வந்து நாங்கள் வந்து அதை அந்த வேல்யூவை நாங்கள் ஒரு மனுஷர் மாதிரி எடுக்க வேணும். அவங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்குன்றதை நாங்கள் உணர வேணும். இல்லைன்னா அதை நாங்கள் ஒரு மைண்டில் வச்சு செய்ய வேணும் விஷயம்ன்றது வந்து இப்போ அவங்க யோசிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால எல்லாமே பாசிட்டிவாக பாசிட்டிவாக நினைக்கும் போது எல்லாமே எங்களுக்கு பாசிட்டிவாக தான் நடக்கும். அப்போ தான் ஒரு ஒரு விஷயமும் நடந்து முடியும் போது தான் அது எல்லாமே ஒரு மக்களுக்கும் சேஃபாக சந்தோஷமாக இருக்க முடியும். ஒன் விஷயங்கள் ஒன்றொன்றும் சரியாக செய்துட்டு வரும்போது தான் எல்லாருமே பார்த்து சந்தோஷப்பட்டு சேஃபாக சந்தோஷமாக இருக்கலாம். அதே மாதிரி தான் இந்த விஷயமும். அதனால் ஒன்றுமே பயப்பட தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே பாசிட்டிவாக நினைப்போம். அதனால எல்லா மக்களுமே கொஞ்சம் சந்தோஷமாக ரிலாக்ஸ் ஆகி சேஃபாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம். நான் இன்னொரு வீடியோவில் வர வரைக்கும் நீங்கள் எல்லாருமே எப்போவுமே சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Have a blessed day.